என்ன முறப்பு, என்ன வெறப்பு. நீங்களா போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். வாங்க சாமி.
என்ன வாங்க போற?
உங்களை
என்னைய நீ வாங்கிடுவியா?
வாங்குறேன்னு சொன்னா வாங்கன்னா வரவேற்பு கொடுத்துருக்கேன்.
அப்புறம் ஏன் வாங்கன்னா? அப்ப வருக வருக வாருங்கள் அப்படி கூப்பிடுங்க.
ஆ ஓஹோ
கடைக்கு போனாலும் வாங்கினதுன்னு சொல்கிறேன், ஒரு பொருளை வாங்கினாலும் வாங்கினது, வந்தவங்களையும் வாங்கன்னா.
சரி. அந்த வாங்க வேற, இந்த வாங்க வேற. இடம் எங்களுடைய இடம், எங்களுடைய இடம், எங்களுடைய இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு இதுதான்.
இப்போ எந்த வாங்க நினைக்கிறீங்க நீங்கள்? எது எது உங்கள் இடம்னு எதை பற்றி சொல்கிறீங்க?
அப்புறம் இது யாருடைய இடம்?
ஆடி அடங்கிய வாழ்க்கையிட ஆறடி நிலைமை சொந்தப்படான் இருக்கேன்.
சரி,
எது எந்த இடம் யாருக்குன்னு தெரியுமா?
அப்படி கிடையாது.
எனக்கு தான் இந்த இடம்னு சொந்தம் கொண்டு இருப்பான், அண்ணவனுக்கே அந்த இடம் கிடைக்காம போயிடும்.
இந்த இடம் காவலுக்காக்க தொட்டிக்கு இந்த இடம் என்னுடைய இடம். சரிங்களா?
என்ன வச்சிருக்கிய?
என்ன என்ன வச்சிருக்கேன்னு கேட்கிறேன்.
வச்சிருக்கிய உன் இடம்னா என்ன வச்சிருக்க?
என்ன வச்சிருக்கேன்னு, என்ன வச்சிருக்கேன்னு கேட்கிறீங்க. என்ன வச்சிருக்கேன்னு வச்சிருக்கேன், என்ன வச்சிருக்கேன்னு, என்ன வச்சிருக்கேன்?
வச்சிருக்கணுமா இல்லையா? என்ன வச்சிருக்கிய? உன் இடம்ங்கிறல, அதுக்கு என்ன வச்சிருக்க நீ?
அம்மா, ஓ ஆதாரத்தை கேட்கிறீங்களா? ஆதாரம் இருக்கு, இருக்கு.
இருக்கா? ஆதாரம் இருக்கிறதுனால அது உன் இடம், உங்க இடம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா சரி.
சரி, உங்க இடமாவே இருக்கட்டும். என்ன எதுக்கு வழிமறிச்சிங்க?
வழிமறிக்கல, நீங்க எதுக்காக வந்திருக்கிறேன்னு கேள்வி கேட்டிருக்கேன்.
வழிமறிச்சு தானே கேட்டுக்கிட்டு இருக்க.
கானகத்தில் பாட்டு வழிமறிச்சுன்னா நீங்க திடு திடுன்னு ஓடணும், உங்களுக்கு வழி மறிச்சிருக்கணும். எங்க இடத்துல நீங்க நிக்கிறீங்க.
அடே அப்பா, துடு துடுன்னு வர ஓடுவாமாக்க நாங்க.
அம்மா, ஓடுறவங்களை வழி மறிச்சு நிக்கிறதா வழி மறிச்சிருக்கிறது.
சரி
நீங்க நிக்கிறீங்க, என்னுடைய இடத்துல நீங்க நிக்கிறீங்க. அதனால நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க அப்படின்னு உங்களை பத்தி
சரி, இப்ப ஓ இடத்துக்கு நின்றுகிட்டு இருக்கேன்னா எப்படி உன்னை பார்த்து நின்றுகிட்டு இருக்கேனா?
யாரு சாமியாரி அப்படின்னு நான் கேள்வி நான் தான் கேட்டிருக்கேன், பார்த்து தான் கேட்டேன்.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார்னு கேட்டது நீ தானே கேட்டீங்க. என்ன பார்த்து தானே கேட்டிருக்கீங்க. இந்த இடத்துக்கு வந்தனால கேட்டுக்கிட்டு இருக்க.
அம்மா,
அப்ப வந்தனால கேட்டுக்கிட்டு வழி மறிச்சு தானே கேட்டுக்கிட்டு இருக்க.
வழி மறிச்சு கேட்கல, கேள்வி தான் கேட்டிருக்கேன்.
சரி, அப்ப
பேச மாதிரியா இங்க என்ன இருக்கிறீங்க?
இப்ப என்ன பண்ற?
இப்ப
இப்ப யாரும் இது பண்ண மறிக்கிற?
இல்லையா இங்க இப்பதான் வழி மறிக்கிறேன். முதல்ல வந்து வழி மறிக்கல, அதை தெரிஞ்சுக்க முதல்ல. சரிங்களா? இங்க பாருங்க, எல்லாத்தையும் பேசுற மாதிரி ஒட்டி அத்தையா விடுவேன். வேற ஆள்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது. ரொம்ப விவரமா பேசணும், ரொம்ப அறிவா பேசணும்.
ரொம்ப புத்திசாலியா பேசுறோம் நினைப்பா.
எங்க இருந்து வர்றீங்க நீங்க?
எங்க இருந்து வந்தா நீங்க ஏத்துக்குருவீங்க?
கேக்குறியா? என்ன என்ன சவுடால பேசுறீங்க?
என்ன சவுடால நீ பேசுறீங்க?
இல்ல சவுடால பேசுற என்ன?
சவுடால தான் பேசுவேன். எங்க இருந்து வரணுமோ அங்க இருந்து தான் வந்திருக்கேன்.
எங்க இருந்து வர்றீங்க?
அதான் அங்க இருந்து வந்திருக்கேன்.
எங்க இருந்து?
ஏ அங்க இருந்தே வர்றேன்.
அங்கன்னா எங்கய்யா?
அந்த அந்த இது இருக்கு இல்லையா, அதுல இருந்து இங்க வந்திருக்கேன்.
என்ன எது உட்காந்து பேசுவோமா சத்த?
சௌரியமா கூட உட்காரு.
இதுயா அதுயானு
என்னதுக்கே வழிமறிச்சு கேட்டுக்கிட்டு இருக்க?
என்ன விஷயமா வந்தியன்னு கேட்கிறேன்.
இந்த இடத்துல ஆலோலம் சென்ற அற்புதமான கானம் கேட்டது. உங்களை எல்லாம் பார்த்து நல்லாசி வழங்க வேண்டும் நல்ல எண்ணத்தோட வந்திருக்கேன் நான்.
ஆளலம் சோ கேட்டா வந்துட்டீங்களா?
ஆமா,
அப்படியா? ஆளலம் சோ கேட்டேன்னா நீங்க எந்த வழியா போனீங்க, எப்படி?
ஆலோலம் சென்ற கானம் கேட்டது பெண்ணோடு குரல் வளம், அதை கேட்டு தான் வந்தேன்.
சரி சரிங்க. அதான் எங்க
நீ எல்லாம் கூப்பிட்டு தானே அந்த சத்தங்கள்லாம் என்னன்னு கூட கண்டுருக்க மாட்டேன். ஏன்னா
அதை பத்தி நாங்களும் கவலைப்பட மாட்டோம்.
எந்த ஊர் தெரியல, சத்தியமா தெரியல, உண்மையாவே தெரியல.
என்ன யாருன்னு உனக்கு தெரியல? சத்தியமா தெரியலையா?
சத்தியமா கடவுள் சத்தியமா தெரியல, உண்மையாவே தெரியல.
என்ன தெரியலையா?
ஆளை தெரியுது, பேரை தெரியல,
நிக்கிற உருவம் தெரியுது, இன்னார்தான்ங்கிற விவரம் தெரியல.
உருவம் தெரியுது, விவரம் தெரியல. எங்க இருந்து வர்றீங்க?
என்னை பார்த்தாலே எல்லோருக்கும் தெரியும் இவர் இன்னார்தான் என்று.
எனக்கு தெரியல.
உனக்கு தெரியலன்னா நீ எல்லாம் அப்புறம் எதுக்குடா இருக்கிற?
எப்படி? சத்தியமா எனக்கு சத்தியமா எனக்கு தெரியலைங்க, உண்மையாவே தெரியல.
தெரியலையா?
ஆ
மூங்கில் விழுந்திருந்தான் முக்கன் சுவாமி, முதிய கடல் பயப்படத்தான் முகுந்த சாமி, தங்கமலவர் தான் தலைநாள் சாமி, தடவரையில் உழன்ற நான் தகப்பன் சாமி, வானூர் கொதுவர மற்றோர் சாமி, இந்த உலகமே பற்றக்கூடிய நாரதர் சாமி, அப்பனே திரிலோக சஞ்சாரி, காணப்பிரியர் கலகப்பிரியர் என்றெல்லாம் என்ன அழைப்பார்கள்.
சரி,
ஈரேழு 14 உலகமும் சென்று வரக்கூடிய நாரதர் மகாமுனிவன், அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா நாரதா என்று சொல்லக்கூடிய நாரத மகரிஷியினுடைய திருநாமம்.
நீங்க இது நாரதரா?
நானே தான், நான் தான் நாரத மகரிஷி.
நீங்க இது நாரதரா? சத்தியமா நீங்க இது நாரதரா?
சத்தியமா நான் தான்.
இன்னைக்கு தான் சாமி உண்மையிலேயே உங்களை உயிரோட பாக்குறேன்.
மடப்புல அப்படி சொல்லக்கூடாது. இன்னைக்கு தான் உங்களை நேரில் பார்க்குறேன்னு சொல்லணும்.
இல்லை சாமி, தவறா நினைக்கப்படாது. ஓவியங்களை வரைபடங்களை பார்த்துருக்கு.
வரைபடங்கள் ஓவியங்களை பார்த்துருக்கீங்கிற. இப்போ ஓவியங்களை பார்த்தா என் விளக்கென்ன என்னை பார்த்த உடனே என்னாருன்னு தெரியாதா?
இந்தா விநாயகர் பெருமான் இருக்காரா? நீங்க இது நாரதரா? சரி சரி, கோச்சுக்காதீங்க. சரி, நீங்க இது நாரதர்.
நானே தான் சத்தியலோகத்துல இருந்து இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
எங்க இருந்து வர்றீங்க? சத்தியத்துல இருந்து இங்க என்ன இதுக்கு வந்தீங்க?
உன்னையெல்லாம் கொண்டு போறதுக்கு தான் வந்திருக்கேன்.
இல்லை என்ன விஷயமா அப்படி?
ஆனா உன்னையெல்லாம் உயர்வான இடத்தோட வைக்கணும்னு தான் நான் வந்திருக்கேன். இல்லைன்னா எத்தனையோ முகர கட்ட இருக்கு, இன்னைக்கு ஓ முகரையை பார்க்க வருவேன் நான்.
சரி சரி சரி, நீங்க தான் நாரதர்.
நானே தான் இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
மேலோகத்திலிருந்து வேலை வெட்டி எதுவும் கிடையாது,
வேலையே எனக்கு இந்த உலகம் எங்கும் இப்படி சுத்துறதான் என் வேலையை.
சுத்திக்கிட்டே தந்துருவியா, ஒரு இடத்துல தங்குறது இல்லை.
தங்கக்கூடாது, தங்க மாட்டேன்.
ஆ சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரினா?
பிரம்மச்சாரினா என்னன்னு தெரியாது.
பிரம்மச்சாரினா அப்படின்னாலே இது கேள்விதானே, ஆச்சரியமா தானே கேட்கிறேன்.
ஓ, பிரம்மச்சாரினா என்னன்னு தெரியல.
அப்படின்னா என்னன்னு தானே தெரியல.
என்ன பண்றது, நீ காட்டுவாசி, வனத்துக்குள்ள இருக்கக்கூடிய அதனால உனக்கு தெரியும்.
ஆமா சாமி, ஆமா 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 ஆமா.
பிரம்மச்சாரினா திருமணமாக ஆதவன்.
அட கடவுளே, கல்யாணம் ஆகலையா?
ஆகவில்லை,
திருமணம் ஆகலையா? ஏன்
இன்னும் பொண்ணு பார்க்கல.
ஏன்
வெட்டிப்பலை மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசையும் இல்லாதவன் நான்.
மூணுல என்ன அப்புறம் மஜரிலியா கல்யாணம் ஆகு?
ஏய், மூணு ஆசைகள் கிடையாதியா?
அதைத்தான் நீங்க விரிவா சொல்லி நான் சுருக்குறேன்.
அதோடு நிறுத்திக்கிறேன் நான்.
கல்யாணம் ஆகலை,
ஆகவில்லை, மனசுக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா? இல்லை அது இல்லையா?
எது இல்லையா?
மனசுல என்ன?
ஆசை என்பதே கிடையாதுடா. ஆசை இருந்தா தானே எதுவுக்கும் வேலை. ஆசை இல்லைன்னா அப்புறம் அது இருந்து என்ன வேலை?
எப்படி பொம்பளை ஆசை இல்லாம தெரிய?
எனக்கு விருப்பம் இல்லை, எதுக்கு என்ன பண்றது?
மத்ததுல விருப்பம்
பூலோகத்தில் பிறக்கப்பட்ட எல்லாமே பொம்பளை ஆசையிலே இருக்காங்க.
இல்லை, மத்ததெல்லாம் விருப்பம்.
எத்தனை பேர் பெண் மீது ஆசை இல்லாத வாழ்ந்த மகான்கள் நிறைய உண்டு. புரியுதுங்களா? இதே நமது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த APJ Abdul Kalam அன்னவர் திருமணமாகாதவர், பொன்பொருள் மீது ஆசை இல்லாதவர், உலக ஏவுக நாயகன் என்று பட்டத்தப்பட்டவர் இல்லையா?
ஆ சரி, ஆ சரி சரி.
அந்த மாதிரி நானும் ஆசை இல்லாதவன்
எப்பவுமே அந்த ஆசை வந்ததில்ல, பொம்பளை நோக்கமே இல்லை.
கிடையாதுப்பா. இல்லை,
அந்த அதில் ஈடுபடவே இல்லை.
அதைத்தான் சொல்லிட்டு அப்புறம் திரும்ப திரும்ப அதவே அழுத்தக்கூடாது. அடுத்த விஷயத்துக்கு வரணும்.
இல்லை, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
எல்லாமே நல்லா தானே இருக்கு. இல்லைங்க, நல்ல நெத்தி, அழகான கண்ணு, நல்ல மூக்கு, நல்ல வாய், நல்ல காது, நல்ல தொண்டை.
ஏ எல்லாம் இருக்கியா?
ஆனா எல்லாம் எல்லாம் இருக்கு.
ஆசை கிடையாதியா?
ஆனா அது மட்டும் இல்லை.
ஆமா, நரை திரை பிணி சாக்காடு மூப்பு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நாரதன். எல்லாம் இருக்கு, அது கிடையாது.
அதான் எல்லாம் இருக்கு, அது இல்லைன்னா அப்புறம் எங்கிட்டு கல்யாணம் பண்றது?
ஆசை கிடையாது. ஆசை கிடையாதுடா மடப்புல.
அதை தாங்க சொல்றேன். நீங்க ஏன் கோவப்படுறியா? சரி, அப்பா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காரு.
உண்மையில நல்லா இருக்காரா?
இல்லை உண்மையில நல்லா இருக்காருன்னா எங்க அப்பா சௌபாக்கியமா இருக்காரு.
தெரியாம தான் கேட்க. சரி சாமி, கேட்டோம்னு சொல்லுங்க சாமி.
கை விடுறாங்க.
சரி
பூலோகத்துல எத்தனையோ மனிதர்களை சந்திச்சிருக்கேன்.
சரி, ஆ
யாரு இப்படி எங்க அப்பா நல்லா இருக்காங்களா அப்படின்னு யாருமே நல்லா விசாரிச்சது கிடையாது.
சரி சரி சரி.
ஆனா நீ மனிதனாக இருந்துட்டாலும் தேவலோகத்தில் எங்க அப்பா நல்லா இருக்காருன்னு கேட்கிற பத்தியா, அதுலயும் கேட்டீன்னு வேற போய் சொல்லுங்க.
ஆ ஆமாம் சாமி, ஆமாம்.
கண்டிப்பா சொல்றேன் நான் உனக்காக.
சரி சாமி, சரி சாமி. அப்பா நல்லா இருக்கார்ல?
நல்லா இருக்க, நல்லா இருக்க.
சரி சாமி, கேட்டால் கோச்சுக்க மாட்டியல்ல?
ம், சும்மா கேளு.
நீங்கள் உங்களை ஆளை பார்க்கும்போது எந்த இதுவுமே இல்லாமல் உங்களுக்கு கோபம் இல்லாத ஆளாக தெரியுது. அதெல்லாம் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன்.
சரி கேளு.
எது படுத்திருக்கும் போது நாய் அத்துக்கிட்டு போயிருச்சா?
ஓ வாய் விட்டுட்டு குத்துருவேன் அட்டிப்பல. அடுத்த விஷயத்தை பேசுறேன், நாய் மிதிக்குதா அதுவும் படிக்குதான்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
மிதிக்கல, அத்து கொண்டு போயிருச்சான்னு கேட்குறேன்.
என்ன இதுக்கு அதாத்து கொண்டு போகுது?
அப்புறம் எப்படி பொம்பளை ஆச்சு இல்லாம?
விருப்பம் கிடையாதுன்னா விட்றா.
சரி, அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
எங்க அப்பா படைக்கிறாரு.
நல்லா இருக்காருல்ல சாமி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி சரி சரி.
ம்,
அம்மா நல்லா இருக்கா?
நல்லா இருக்காங்க. கல்விக்கெல்லாம் அதிபதியாகப்பட்டவள்,
உண்மையிலேயே உங்களை சந்திச்சதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
கலைவாணியாகப்பட்டவள், ஆயக்கலை 64 கலைகளுக்கு வாணி சரஸ்வதியாகப்பட்டவள், தமிழ்ச்செல்வி, கலைச்செல்வி, கலைமகள் என்றெல்லாம் பெயர் பெற்றவள்.
இந்த மேடையில் இந்த சபையில் உங்களை சந்திச்சதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
காரணம் என்ன தெரியுமா?
ஆ
இன்று நீ என்னைய பார்க்கறதுக்கு காரணம் போன ஜென்மத்தில் உன் தாய் தகப்பன் நல்லா செஞ்சிருக்காங்க.
சரி. ஆமா, அவங்க நல்லா செஞ்சா தானே நான் வர முடியும்.
டே மடப்பழைய புண்ணியம்டா, வெட்டிப்பையில முகர கட்டைய பாரு.
அதைத்தான்.
அவங்க செய்த ஒரு புண்ணியத்தின் காரணமாக நீ இன்னைக்கு என்னைய பார்த்துக்கிட்டு இருக்க.
சரி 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 சரி. அருமை. எப்படி சாமி இப்படி ஒவ்வொரு பேச்சும் அப்படி திருத்தமா அழகா பேசுறீங்க? இதெல்லாம் நல்லா இருக்கான்னா அது மட்டும் இல்லை.
இங்க பாரு, நீ உனக்கு மரியாதை சொல்லிவிட்டேன். அந்த விஷயத்தை விட்டுலாம் மறுபடியும் அதவே ஏன்டா கேட்டுக்கிட்டு இருக்க?
சரி சரி, கோவப்படாதீங்க. கல்யாணம் பண்றதுக்கு துப்பு இல்லை, ஆனா கோவ மசல் மட்டும் இத்த தண்டியில வந்துடுது.
துப்புள்ள துப்புள்ள வாயில குத்திருவேன்.
வேலையா பரியா வச்சுட்டு ஆமா, கல்யாணம் பண்றதுக்கு வெக்க மசர் இல்லாம இங்க இருந்து நாராயணா ஓராயணா நடிச்சுக்கிட்டு வந்துட்டாரு.
வெட்டிப்பல முகரே பாரு, என்னடா துப்புல? ஏ
இங்க இருந்து வெக்கம் இல்லாம சே அவன் போய் பேச மாதிரியா நல்ல மனுஷன் பேர.
டேய் அண்டா வீணா போனவளே, கல்யாணம் பண்ணா தான் பூலோகத்துல வசிக்க முடியுமா?
அவன் 15 வயசு போய் எங்க பூலோகத்துல என்ன போடு ஓட்டுக்கிட்டு கிடக்குறேன், வெக்கம் இல்லாம கையடி அடிச்சுக்கிட்டு கிடக்குறேன் காப்புக்கு.
டேய் அறிவு கட்ட ஜென்மமே இப்பிறப்புல கிடையாதுடா.
ஐயோ கடவுளே நாராயணா,
முதல் யுகமாகப்பட்ட கிரேதோகத்தில் உபகரண என்ற பெயரில் சித்திரனோட புத்திரிகள் 52 பெண்ணை திருமணம் முடித்தவன், 52 மனைவி.
நல்ல மனுஷங்கிட்ட
அதே யுகத்தில் நாரது என்ற பெண்ணாக மாறி 60 பிள்ளைகளை பெற்றெடுத்தவன்டா மடப்பல. இப்பிறப்புல கிடையாது.
ஏன் இல்லைன்னு தான் கேட்கிறேன். இப்ப ஏன் இல்லை?
விருப்பம் இல்லைன்னா விட்டு தொலைடா, இம்சை பிடிச்சவனே.
கடவுளே கடவுளே, நல்ல மனுஷங்கிட்ட பேசலாம்னா இருந்தா மூணு முள்ளாத ஆளுக்கிட்ட என்னத்தை பேசுறது?
ஐயா போடா வெட்டி போல.
சரி விடுங்க, எதுக்கு அதை போய் தேவையில்லாமல் பேசிட்டு பாப்போம். உங்களுக்கு மூணும் கிடையாது, கோவம் வேற வருது. சரியா? அப்பா நல்லா இருக்காரு சாமி, கோவப்படாதியா, சிரிப்பு நாடுது. அப்பா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காரு.
சரி சரி, கோவம் இல்லாமல் சிரிங்க பாப்பா, சிரிங்கல.
கேளியா
சரி சரி. அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
படைக்கிறாரு.
எதை எதை படைக்கிறார்?
இந்த உலகத்தின் நாள் வகையோனி 7 வகை பிறப்பு எரும முதல் 84 லட்சம் சிறப்பு இந்த அன்னை பிரம்மன் படைத்துக் கொண்டிருக்கிற அனைத்து சீவராசியிலும் படைக்கிறது எங்க அப்பா.
உங்க பேச்சு அப்படியே முத்து கோர்த்த மாதிரி அருமையா இருக்குது.
இதெல்லாம் சரி, அடுத்த விஷயத்தை கேளு. சும்மா ஒரு பெருமைப்படுத்துறாரு விளக்கண்ண.
சரி சரி சரி, உண்மையாவே உங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சாமி. மனசுல இருந்து அந்த ஆசையை ஒதுக்கிட்டீங்களா?
கிடையாதுரா,
இல்ல நீங்களா ஒதுக்கிட்டீங்களா? இல்ல அதுவா ஒதுங்கி கிடக்குதா?
நீ நல்லா கிளப்பி விடு உன் முகர கட்ட. விருப்பம் இல்லைன்னா விட்டு தொலைவே.
சரி சரி. அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
படைக்கிறாருன்னு இப்பதான் சொன்னேன்.
எனக்கு அந்த அதுலயே ஒரு பிரச்சனையா இருக்கு, அதனால நோண்டி நோண்டி கேட்க.
ஞாலே சரியில்லை, உன் பழக்க வழக்கமே சரியில்லையே.
சரி சரி, கோச்சுக்காதீங்க. அப்பா நல்லா இருக்கார்ல சார்?
நீ எப்ப இந்த பொம்பளையா மாறி வேஷம் போட்டு வந்து அதுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்க நீ.
இல்லை சாமி.
இருக்கட்டும்.
அது எவன் வந்தவன், எவன் வந்தவன்? சரி, அப்பா நல்லா இருக்கார்ல சாமி?
நல்லா இருக்காரியா,
வேலை பார்க்குறாரு.
படைக்கிறாரு, அவர் அவருடைய வேலை.
இதை படைக்கிறதா இவங்க வேலை.
ஆமா ஆமா,
எதை எதை படைக்கிறார்? உலகத்துல எல்லாத்தையும் படைச்சது.
அனைத்து சீவராசிகளையும் எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா தான், எங்க அப்பா தான்.
மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது.
என்னது
பனங்கொட்டை மாங்கொட்டை.
மரத்தை படைக்கிறவர் அப்புறம் அதை படைக்க மாட்டாரா? அதையும் படைக்கிறது எங்க அப்பா தான்.
அப்ப மட்டையை படைச்சது உங்க அப்பா தான், கொட்டையை படைச்சது உங்க அப்பா, கோழியை படைச்சது யாரு?
எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா.
குஞ்சை படைச்சது யாரு? கோழி குஞ்சக்கா
கோழியை படைக்கிறவர் கோழி குஞ்சா படைக்க மாட்டாராடா? அதையும் அப்பா தான் படைக்கிறாரு.
எல்லாத்தையும் படைச்சது உங்க அப்பா தான்.
எங்க அப்பா தான் படைக்கிறாரு.
கோழி குஞ்சை படைச்சது உங்க அப்பா.
எங்க அப்பா.
உங்க அப்பா கிட்ட சொல்லி என் குஞ்ச லேசா நீட்டி விட சொல்லுங்க சாமி.
ம் டேய்,
கோழி குஞ்ச வர.
கோழி குஞ்சவா?
ஆமா சாமி, சுத்தமா வர வர கடல் உள்வாங்கிருச்சு.
நீ எந்த கோழி குஞ்ச சொல்ற?
வீட்டில் உள்ள கோழி குஞ்சுதான்
அடா வெட்டிப்பல, ஒரு கோழி குஞ்சு நல்லா வளர்ச்சி அடையணும்னா நல்லா எற போடணும்.
இறையெல்லாம் போட்டு.
எற போட்டால் மட்டும் பத்தாதுடா, பஞ்சாரத்துக்களை அடைச்சி வச்சிருந்தா அதை திறந்து விட்டுறணும். புரியுதா? திறந்து வெளியில விட்டோம்னா அதுவா அது நடைபயணத்தில் திரியிறதுலயே அது பெரிதாகி விடும். மடப்பல அது தெரியாம அடைச்சே வச்சுக்கிட்டு இருக்க.
சாமி சாமி, ஒரு குஞ்ச நல்லா பெருசா உங்க அப்பையன் படைக்கிறாரு, ஒரு குஞ்ச ரொம்ப சின்னதா படைக்கிறாரு.
அப்படியெல்லாம் கிடைக்கிறது, எல்லாம் ஒன்னா தான் படைக்கிறது.
சரி சரி
புரியுங்களா? அது வளர்ச்சி அடைந்ததுன்னா அது திங்கக்கூடிய உணவுல இருந்தாலும் வளர்ச்சி அடையும். நல்லா இற போடணும்.
சரி சரி, உங்க அப்பா கிட்ட சொல்லி லேசா நீட்டி விட சொல்லுங்க.
டேய், வியாபாரம்லாம் படைக்கிறதோட சரி, வளர்க்கறது உன் வேலை.
சரி நீங்க சரி விடுங்க, பிரச்சனையை விடுங்க. உங்க அப்பாவுக்கு வேலை இருந்துச்சுன்னா நீங்களாவது ஏதாவது.
டேய், மரியாதை கட்டு போயிடும் உனக்கு மடப்பல.
சரி விடுங்க சாமி. அப்பா நல்லா, அம்மா நல்லா இருக்கா சாமி?
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்க.
ஏன் கொஞ்சமா நாரதரா? சரி சரி. அப்பா எல்லாத்தையும் படைச்சது உங்க அப்பாவே.
எங்க அப்பாதான்.
இந்த நாயை படைச்சது யாரு?
எங்க அப்பாதான்.
செண்டாலே அதை மட்டும் ஏயா அப்படி படைச்சாரு?
ஏன் நாய் பைரவர் நல்லா தானே படைச்சிருக்காரு, அதுக்கு என்ன?
நன்றி உள்ள ஜீவனை நாயின்னு சொல்லுவாங்க.
நாய் தான்.
இந்த நாய் இருக்குது.
சில நன்றி கெட்ட நாயும் நாட்டில் இருக்குது, சில நன்றி உள்ள நாய்கள் உண்டு. ஆ
இந்த அதை பத்தி பிரச்சனை இல்லை.
ஆ
சரி சாமி, நான் என்ன கேட்குறேன்னா வேற உங்களை பத்தி நான் கேட்டுட்டேன் சரிங்களா?
ஆ.
வேற என்னைய பத்தி எது கேட்டுக்கு?
உங்க பேரு?
என் பேரு விவீர தேவை.
உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா பேரு நம்பி.
நம்பியா?
ஆமா.
வேடுகளை நம்பி அவர் தான் உங்க அப்பாவா?
ஆமா சாமி.
ஏடா எப்பேற்பட்ட மனுஷனுக்கு புள்ள வரந்திருக்க மாதிரி உசுர போட்டு வாங்குற மாதிரி.
ஏன் என்ன கேவலப்பட்டவனா நானு?
அடா வெட்டிப்பல. எத்தனை வர்றா நீங்க?
நாங்க வந்து 7 பேர் பிறந்திருக்கிறோம்.
ஆ 7 பேர்.
7 பேர்.
நீ ஒரு ஆளுங்க இருக்க மிச்சம் 6 பேர்.
பல வேலையா திரியிறாங்க அவங்க, எந்த வேலைக்கும் வர்றது கிடையாது. நான் ஒரு ஆளுத்தியா.
நீ ஒரு ஆள் தான் அனைத்து வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்க.
ஆமா சாமி.
இந்த ஆளோளம் சொல்ற கானம் கேட்டது அது யாரு?
2 பெண்கள், ஒன்னு வள்ளி, இன்னொன்னு ஆளு சப்பட்டை.
இன்னொன்னு வள்ளியா?
இப்போ வந்துடும்.
வள்ளியோட சத்தம் தான் அந்த ஆளோளம் சோ.
ஆமா, அதுதான் என் தங்கச்சி. ஆ
கந்தன் முருகப்பெருமானை நினைத்து பாடிக்கொண்டிருக்கின்றாள்.
ஆமா ஆமா.
அந்த பெண்மணியை தான் நான் பார்க்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
அதுக்கு இடையில நம்மால பாருங்கன்னுங்கிறேன்.
யாரு உங்க ஆளு?
ஆளு அதை சப்பட்டைன்னு சொன்னல.
ஏய், பேரு கிடையாதா?
ஏன் இல்லை சார் சாமி, ஒரு காலத்துல நல்லா உருண்டியா இருந்துச்சு, பூரா இப்ப சப்பட்டி ஆக்கிட்டாங்க.
நாட்டில் எப்படியெல்லாம் பேர் வைக்கிறாங்க. மடத்தை நம்ம சப்பட்டன்னு பேர் வைக்கல.
அடி ஆக்கியிருக்காங்க, என்ன கன்றாவே இதெல்லாம் பூரா இப்ப சப்பட்டி ஆயிருச்சு.
ஆக்கிட்டீங்களா இல்லை எப்படி? சரி, உன்னோட ஆளை வர சொல்லு.
சாமி, நீங்க மனசு வச்சேன்னா மறுபடி திரட்டி உருட்டி உருண்டி ஆக்கிட்டு போங்க.
வர சொல்லியா, ஆசீர்வாதம் பண்ணுவோம்.
சாமி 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 நில்லுங்க, கோவப்படாதீங்க, வாங்க.
முழக்காங்காளி வாங்க.
சாமி ஒரு 500 ரூபா விடுங்க
எதுக்கு?
செலவுக்கு தான். சரி, 500 இல்லைன்னா ஒரு 100 தள்ளிக்கிட்டு 400ஆவது விடுங்க.
எப்பா நான் காசு பணத்துக்கெல்லாம் ஆசை இல்லாதவன், என்கிட்ட போய் அதை கேட்குறிய?
சரி, இல்லைன்னா ஒரு பாதியில் பாதி 250ஆவது கொடுங்க.
தரமாட்டேன்.
200, 100,
50 ரூபா கூட தரமாட்டேன்.
20 ரூபா
10 ரூபா கூட தரமாட்டேன். ஒத்த ரூபா தரமாட்டேன்.
ஓசில சொல்லி வைக்கிறாளா?
ஓடி இதில் நாங்களே செய்யறதே பெரிய விஷயம், இதில் காசு வேற கொடுப்பாங்களா? வர சொல்லியா.
வாடா பொன்னூர்ல.
பொன்னூர்ல என்ன ஒரு நாளைக்கு போயிட வைக்கிற பொன்னூர்ல ஆத்தூர்லன்னு.
என் செல்லம், நீ இல்லாம ஒரு நிமிஷம் என்னால இருக்க முடியலடா.
ஏன் அங்கங்க ஆடுதா?
சரி சரி, உண்மையிலேயே
ஆ சரி, நம்ம இடத்துக்கு
நம்ம இடத்துக்கு இவர் வந்தார், தேவலோக பசி நாரத மகாமுனி வந்திருக்கிறாரு.
அப்படின்னா அப்படின்னா ஓ நாரதரா?
அப்படின்னா நாரதர்மா, நாரதர்.
ஆசீர்வாதம் வாங்கினியா?
அப்படி ஒரு பேச்சு, எப்படி பேச்சு தெரியுமா?
அப்படி பேச்சா? ஆ தித்திக்க தித்திக்க பேசினாரா?
ஆமா பேசினாரு.
ஆ
அவரு பேச்சுல எல்லாம் நீ பக்கத்துல இருந்தேன்னா அவ்வளவுதான்.
அப்படியா? அப்போ அவரை வாழ்த்தி வரவேற்றியா?
ஆமா.
ஆ
ஒரு கீத்த கீழே, ஒரு கீத்த கீழே. ம்
சரி, நான் ஒரு
ஆ ம்
நான் ஒரு சிந்து
ஓஹோ,
காவடி சிந்து, நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அது சொல்ல தெரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. என் மீது எப்போது தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நானே கலைஞ்சிருப்பேனே. தலையில தென்ன என் முதலில் தென்ன, தலையில தென்ன முதலில் தென்னே சொல்லுங்களே. நான் ஒரு சிந்து காவடி ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. பெண் கண்டு பசி தேடி பார்க்கிற வேளை அம்மானு சொல்லவோ அதிகாரம் இல்லை. பெண் கண்டு பசி தேடி பார்க்கிற வேளை அம்மானு சொல்லவோ அதிகாரம் இல்லை. என் மீது அப்போது தெரிந்திருந்தால் கர்ப்பத்தில் நானே கலைஞ்சிருப்பேனே. சங்கதி ஒன்று ஏன் பாட்டுக்குள்ளையும், சங்கதி ஒன்று பாட்டுக்குள்ளையும் சொல்லுங்களே. நான் ஒரு சிந்து கவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அது சொல்ல தெரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
வாருங்கள் சுவாமி.
சுவாமி
சுவாமி வாங்கய்யா. அடிக்காம வர்றதே இல்லை.
அடடடடடே, இவரல்லவோ சாமி.
ஆமா
நல்ல வரவேற்பு கொடுத்தியா?
ஆமா, நீ குடுமா முதல்ல.
நானும் ஒரு வரவேற்பு, நல்ல வரவேற்பு, ஒரு பக்தியான பாட்டு. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வானம் பார்த்த பூமி, கொஞ்சம் சேர்ந்து அணைச்சு சாமி, கைய திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்ச எனக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் என்ன விடுமோ அடக்கிட்ட வந்து முத்தம்.
பாத்துக்கிறீங்க, கொத்தோட அத்து புடுவா.
சாமி ஆசீர்வாதம்.
ஆமா, கிட்டத்துல போ.
நல்லதொரு ஆட்டம் பாட்டம்.
ஆமாம்,
மூன்று ஆசை இல்லாத நாரதர் மனம் முனிவரிடத்துல இப்படி எல்லாம் இந்த பெண்மணி ஆடுகின்றார்.
அதுதானே.
அப்ப ஆசையே இல்லாத எங்கிட்ட இந்த பெண்ணு இப்படி நெருங்கி வருது அப்படின்னா உங்ககிட்ட இது வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். நீ என்ன கேட்டுக்கிட்டு இருந்தா எதுவுமே இல்லையாண்டு உங்ககிட்ட எந்த செயல்பாடு இல்லாதனால அந்த பிள்ளை இங்க கட்டி ஏறிக்கிட்டு இருக்கு.
ஆமா சாமி. அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஆனா உங்கள் இருவரையும் பார்க்கின்ற பொழுது எனக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு.
உங்களுக்கு என்ன மூத்தரமா? ஆ
நல்ல ஆசீர்வாதம் வழங்க வேண்டும் அப்படி ஒரு நல்ல எண்ணங்கள்.
சரி சரி சரி. ஓ ஆ
ஆனா இந்த இடத்துல நீங்க ஒரு மான்குட்டி போல துள்ளி திருவதை பார்க்கின்ற பொழுது
தூண்டுங்க பாப்பா.
சொல்லுங்க சொல்லுங்க.
துள்ளி துள்ளி போகும் பெண்ணே சொல்லி கொண்டு போனால் என்ன, கன்னி உந்தன் பேர் என்ன, வெள்ளி கொலுசு போகும் திசையில் பாவி நெஞ்சம் போவதென்று துள்ளி துள்ளி போகும் பெண்ணே. ஓ, பூமி என்னும் பெண்ணும் பொட்டு வைத்துக் கொண்டு வச்சையாடி கட்டி பார்த்தாள் கொடு பெண் ஞானம் கொண்டு ஏன் வளைந்து போகிறாள். பூமி என்னும் பெண்ணும் பொட்டு வைத்துக் கொண்டு வச்சையாடி கட்டி பார்த்தாள் கொடு பெண் ஞானம் கொண்டு ஏன் வளைந்து போகிறாள். பூமி பெண்ணுக்கும் கன்னி பெண்ணை போல் நெஞ்சில் ஈரம் உண்டு. துள்ளி துள்ளி போகும் பெண்ணே துள்ளி கொண்டு போனால் என்ன. அந்தி வெளிச்சம் முந்தி விரிக்கு பந்தி இங்கு வைக்கிறேரும் பூச்செந்தும் பூமியெல்லாம் நாமன் காதலி. அந்தி வெளிச்சம் முந்தி விரிக்கு பந்தி இங்கு வைக்கிறேரும் பூச்செந்தும் பூமியெல்லாம் நான் வணங்கும் காதலி மண்டியிட்டு நான் துள்ளி துள்ளி போகும் பெண்ணே சொல்லி கொண்டு போனால் என்ன? ஓ, ஆ. நல்லதொரு ஆட்டம் பாட்டம்.
சரி சரி.
அந்த புள்ள ஆடிக்கிட்டு இருக்கு, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமா, அது என்ன எதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டா சாமி.
மடத்து, நீ எதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட?
ஆமா. ஆ தங்கச்சி,
உன் தங்கச்சியை கூப்பிடு.
அம்மா,
சாமியை போட்டு அமுக்குன்னு சைகை காமிச்சா செய்யுடி, நாசமத்து போறவள.
அது தெரியல, நீ செஞ்சு காட்ட வேண்டியதானே.
ஆமா, அதைத்தான் செய்ய மாட்டேங்கிற போட்டு.
நான் தான் சொல்றேன்ல, தெரியல தெரியலன்றல.